ஓம் விக்னேஸ்வரா போற்றி, ஓம் நவக்கரன் அருளை போற்றி. கன்னிராசி நேயர்களுக்கு வணக்கம். கன்னிராசி காலப்புருஷ சக்கரத்தின் ஆறாம் இடம், வித்யாகாரன் புதனின் ஆட்சி மூலத்துருவான உச்ச வீடு. கன்னிராசிக்கு ஒரு அளப்பரிய யோகம் வருதுங்க. ஒரு அருமையான காரியம் நடக்குது, நல்ல காரியம் பிறக்குது, நல்ல காலம் பிறக்குது, நாலு நல்லதாக நடக்க போகுது. குரு பயிற்சி, குரு வந்து நல்ல இடத்துக்கு வராருங்க. கடந்த ஒரு ஒரு வருடமாக உங்களுக்கு குரு பயிற்சி நல்லா இல்லை. கடந்த ஒரு வருடமாக குருவால் உங்களுக்கு நல்ல ஒரு அமைப்பு இல்லை. குரு உங்கள் ராசிக்கு நாலு ஏழு கூடியவன், சுகஸ்தானாதிபதி, கலஸ்தர ஸ்தானாதிபதி. அதாவது குடும்பத்தையும் சரி கணவன் மனைவி உறவையும் சரி அதை குறிக்கிறவர் குரு பகவான் தான். அவர் நல்ல நிலைமையில இல்லை, சரியா? எட்டாம் இடத்துல இருந்தார். எட்டாம் இடத்துல இருந்து அவர் சில அசுப பலன்களை தான் கொடுத்தாரு. சில நேரங்களில் வக்கரம் ஆகும்போதே சில நல்ல பலன்களை கொடுத்தாரு. இருந்த போதிலும் எட்டாம் இடத்துல இருக்க குரு வந்து ராகுவோட சேர்ந்து இருந்தார். அடுத்து சனி பகவான் பார்வையில் இருந்தார். இப்போயும் சனி பகவான் பார்வையில் தான் இருக்கிறாரு. அதை வந்து நல்ல விதமாக பார்க்கப்படாது. ஸோ இந்த அமைப்பில் குரு பயிற்சி உங்களுக்கு தற்போது இருந்தது, இருந்துக்கிட்டு இருக்குது. இந்த நிலைமை வந்து மாறப்போகுது. வருகிற மே ஒன்றாம் தேதிக்கு மேலே இந்த நிலைமை மாறப்போகுது. மே ஒன்றாந்தேதி குரு பயிற்சி ஆறாரு. நல்ல ஒரு காலமாக பார்க்கப்படுது கன்னிராசிக்கு. மே ஒன்றாந்தேதி சித்திரை பதினெட்டு மே ஒன்று மதியம் ரெண்டு இருபத்தொம்போது மணி அளவில் அவர் வந்து மேச ராசியிலேருந்து ரிஷப ராசிக்கு வர்றாரு. புதன்கிழமை சித்திரை பதினெட்டு புதன்கிழமை மே ஒன்றாந்தேதி மதியம் ரெண்டு இருபத்தொம்போது மணி அளவில் அவர் உங்கள் ராசிக்கு ஒன்பதாம் இடத்துக்கு வராரு. ஒம்போதில் குரு இருக்கலாம். ஓடி போனவனுக்கு தான் ஒம்போதில் குரும்பாங்க, ஒரு பழமொழி சொல்லுவாங்க. இருந்த போதிலும் ஒன்பதாம் இடத்துல குரு இருக்கலாம். ஒன்பதாம் இடத்துல உங்கள் ராசிக்கு ராஜயோகாதிபதி வீட்டில் இருக்கிறாரு. குரு வந்து ரிஷபத்தில் வந்து பகமைத்தன்மை தான் பெறுவார். ஏன்னா அவருக்கு வீடு வந்து ரிஷபம் வந்து பகமை உள்ள வீடு தான், சுக்கிரனுடைய வீடு. சுக்கிரனுக்கும் குருவுக்கும் பிடிக்காது. குரு வந்து தேவகுரு பிரகஸ்பதி, சுக்கிரன் அசுர குரு, சரியா? அதனால் ரெண்டு பேருக்குமே ரெண்டு விதமான இயல்பு நிலை உண்டு. இருந்தாலும் பேசிக்காக ரெண்டு பேருமே ஆச்சாரியார்கள். குரு தேவகுரு, அவர் வந்து அசுரகுரு. ரெண்டு பேருமே வந்து ஆச்சாரியார்கள் இருக்கிறதுனால ஒருத்தர் வீட்டில் ஒருத்தர் இருக்கிறது வந்து ஒரு மாறுபட்ட மனநிலையில் தான் இருப்பார். இருந்த போதிலும் ஒன்பதாம் இடங்கிறது குருவுக்கு வந்து ஒரு நல்ல இடம், சரியா? அதனால் கன்னிராசிக்கு வந்து நல்ல பலன்களை தான் கொடுப்பாரு. தான் பார்க்குற இடத்துக்கும் நல்ல பலன்களை தான் கொடுப்பாரு. அவர் தான் இருக்கிற இடத்துல இருந்து அஞ்சு ஏழு ஒன்பதாம் இடத்தை பார்ப்பார். உங்கள் ராசியை பார்க்குறாரு. அஞ்சாம் பார்வையாக உங்கள் ராசியை பார்க்குறாரு. ஏழாம் பார்வையாக ராசிக்கு மூணாம் இடத்தை பார்க்குறாரு. அதே மாதிரி ஒன்பதாம் பறவையால் உங்கள் ராசிக்கு அஞ்சாம் இடத்தை பார்க்குறாரு. ஸோ உங்கள் ராசிக்கு ஒன்று மூணு அஞ்சு இடத்த பார்க்குறாரு. உங்களை பார்க்குறாரு, உங்களுக்கு உண்டான வெற்றியை பார்க்குறாரு, காரிய வெற்றி ஸ்தானத்தை பார்க்குறாரு, வீரிய ஸ்தானத்தை பார்க்குறாரு, தைரிய ஸ்தானத்தை பார்க்குறாரு.
அதே மாதிரி உங்கள் ராசிக்கு புத்திர ஸ்தானத்தை பார்க்குறாரு. இதனால் கன்னிராசி நேயர்களுக்கு என்ன சார் அப்படின்னா ரெண்டு வரியில் பலனை சொல்லிட்டு கூட நிப்பாட்டலாம். உங்களுக்கு வந்து அதிர்ஷ்டம் கைகூடும். அடுத்த வருகின்ற ஓராண்டு காலத்துக்கு மே மாதத்துக்கு மேலே மே மாதம் ஒன்று அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து அடுத்த குரு பயிற்சி வரைக்கும் பதினொன்று அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் உங்களுக்கு அதிர்ஷ்டம் கைகூடும். தொட்ட காரியம் தொடங்க காரிய அனுகூலமாக இருக்கும். புத்திர பாக்கியம் கிடைக்கும். கன்னிராசி நேயர்களுக்கு கண்டிப்பாக புத்திர பாக்கியம் கிடைக்கிறது வாய்ப்பு இருக்குது. ஒரே நேரத்தில் அவர் வீரியஸ்தானத்தையும் புத்திர ஸ்தானத்தையும் பார்க்கறதுனால கண்டிப்பாக புத்திர பாக்கியம் கிடைக்கும். ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி வயதுக்கு ஏற்ற மாதிரி பிள்ளைகளால் பெருமை இருக்கும். உங்கள் கன்னிராசியை தேர்ந்த உங்கள் குழந்தைகள், ஏற்கனவே குழந்தைகள் உங்கள் குழந்தைகள் படிச்சுட்டு இருந்தாலும் சரி, உத்தியோகத்துக்கு போனாலும் சரி, திருமண அமைப்பில் இருந்தாலும் சரி, பிள்ளைகளால் பெருமைப்படுவீங்கங்க. இது வந்து ஒரு முக்கியமான அமைப்பு, சரியா? இதனால் நீங்கள் சந்தோஷப்படுவீங்க. இந்த வழியில் நீங்கள் சந்தோஷப்படுவீங்க. பொதுவாக சொன்னோம்னா நீங்கள் ஈடுபடுற காரியத்தில் ஒரு வெற்றி இருக்கும். அது எந்த காரியமாக இருந்தாலும் சரி அந்த காரியத்தில் ஒரு வெற்றி அனுகூலம் இருக்கும். அது போக பிள்ளைகள் விஷயத்தில் பெருமைப்படுவீங்க, பிள்ளைகளால் சந்தோஷப்படுவீங்க, புத்திர பாக்கியம் பிறக்கும். இப்படிப்பட்ட அடிப்படை பலன்களை குரு வந்து கண்டிப்பாக கன்னி ராசிக்கு செய்வார். அதுபோக உங்கள் ராசிக்கு அவர் நாலு ஏழு கூடியவன், சுகஸ்தானாதிபதி, கலஸ்தர ஸ்தானாதிபதி. இந்த வீடியோ கேட்குற நேரில் ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி எந்த வயதாக இருந்தாலும் சரி வயதுக்கேற்ற பலன்கள் கண்டிப்பாக உண்டு. பள்ளி மாணவர்களாக இருந்தீங்கன்னா நல்லா படிப்பீங்க, சரியா? நல்லா படிப்பீங்க. நடுத்தர வயதில் இருக்கிறவங்களுக்கு காரிய அனுகூலம் இருக்கும். ஒரு நாற்பது வயசுக்கு கீழே இருக்கிறவங்களுக்கு தொட்ட காரியம் இருந்தாலும் காரிய அனுகூலம் இருக்கும். புத்திர பாக்கியம் கிடைக்கும், நல்ல விதம் பார்க்கப்படுகிறது. ஐம்பது வயதுக்கு மேற்பட்டவர்களுக்கு பிள்ளைகளால் பெருமைப்படுவீங்க, சரியா? பிள்ளைகளால் பெருமைப்படுவீங்க, நல்லபடியாக இருக்கும். அறுபது வயதுக்கு மேலே மேற்பட்டவங்களுக்கு ஆரோக்கியம் நல்லாயிருக்கும், சரியா? ராசியை பார்க்கறதுனால ஆரோக்கியம் நல்லாயிருக்கும். சாப்பிட மருந்து வேலை செய்யும், உடல் நல்லாயிருக்கும், சாப்பாடும் நல்லபடியாக இருக்கும், மருந்து மாத்திரையும் நல்லபடியாக உடம்புக்கு வேலை செய்யும், ஆள் ஆரோக்கியமாக இருப்பீங்க. சரி, இப்போ ஐந்து குடைவன் வந்து ஒன்பதாம் இடத்துல இருக்கிறாருங்க. உங்கள் ராசிக்கு வந்து ஐந்தாம் இடத்தை பார்க்குறாரு. அதுபோக உங்கள் ராசிக்கு வந்து நாலு கூடையவன், நாலு கூடையவன். நான் பார்க்குற இடத்துக்குள்ள பார்வையில் அப்புறம் சொல்கிறேன். முதல் ஆதிபதி விஷயத்தை சொல்லிடுறேன். உங்கள் ராசிக்கு நாலு கூடையவன் சுகஸ்தானாதிபதி, அவர் வந்து ஒன்பதாம் இடத்துல இருக்கிறாரு. நாலு கூடையவன் ஒன்பதாம் இடத்துல இருக்கிறனால தாயார் வழியில் நல்ல ஒரு ஏற்றமாக இருக்கும். தாய் தகப்பனுக்கு ஒரு நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. ஏன்னா ஒன்பதாம் இடம் வந்து பிதிர்ஸ்தானம், தகப்பன் ஸ்தானம். அதனால் கன்னிராசி சேர்ந்தவர்களுக்கு உங்கள் தாய் தகப்பனுக்குள்ள உறவு நல்லபடியாக இருக்கும். நீங்கள் சந்தோஷமாக இருப்பீங்க. இது ஒரு பெரிய விஷயம். இன்றைக்கி வந்து குடும்பத்தில் தாய் தகப்பனுடைய உறவு வந்து ரொம்ப மோசமாக இருக்குது. சில குடும்பத்தில் தாய் தகப்பனே சண்டை போட்டுட்டு இருப்பாங்க. அந்த பையனுக்கு வயசு ஒரு இருபது வயசு தான் இருக்கும், இல்லைன்னா கல்யாணம் ஆகாமல் இருப்பான், ஒரு முப்பது வயசுக்குள்ளே இருப்பார் அவர். ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி குடும்பத்தில் தாய் தகப்பனுக்கு அனுசரணை இல்லாமல் ஒத்துமை இல்லாமல் சல்லு புல்லுன்னு சண்டை போட்டுட்டு இருப்பாங்க. இதனால் குழந்தைகள் பாதிக்கும். இந்த அமைப்பில் வந்து அப்படி இருக்காது. தாய் தகப்பன் வந்து ஒத்துமையாக இருப்பாங்க, பிள்ளைகளை பேணி காப்பாங்க, நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. அதுபோக நாலாம் இடம் வந்து வீடு, மனை, இடம் எல்லாத்தையும் குறிக்கும். அதுலலாம் ரொம்ப சக்ஸஸாக இருக்கும். இப்போ வீடு கட்டணும்னு நீங்கள் நினச்சிங்கன்னா அந்த வேலையெல்லாம் மலை மலை நடக்கும். வீடு கட்ட வீடு கட்ட தேவையான பொருள்கள் உங்களுக்கு கிடைக்கும், பணம் கிடைக்கும், பேங்கில் லோன் போட்டிங்கன்னா லோன் கிடைக்கும். அதுபோக வந்து இடம் கூட வாங்கி போடலாம். விவசாயம் மிக சிறப்பாக இருக்கும். விவசாயத்தில் நல்ல லாபம் கிடைக்கும். வண்டி வாகனம் வச்சுருந்தீங்கன்னா அதில் நல்ல லாபம் இருக்கும். வண்டி வாகனத்தை மாற்றலாம்.
கூடுதலாக வந்து அந்த ட்ராவல்ஸ் டிரான்ஸ்போர்ட் வச்சுருக்கிறவங்க, அது சம்மந்தப்பட்ட பிஸ்னஸ் பண்ணுறவங்க, ஃபினான்ஸ் பண்ணுறவங்களுக்கெல்லாம் மிகச்சிறப்பாக இருக்கும். சரியா? வண்டி வாகனம் சம்மந்தப்பட்ட விஷயங்கள் அனைத்துமே வந்து கன்னிராசினியர்களுக்கு இப்போ வந்து நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. கால்நடை வச்சுக்கிறவங்களுக்கு மிகச்சிறப்பாக இருக்கும். கால்நடை கிராமத்தில் கால்நடை வச்சுருப்பாங்க. ஆடு மாடு கோழி, கோழி பண்ணை, மீன் பண்ணை, ஆட்டு பண்ணை, மாட்டு பண்ணை வைத்திருக்கிறவங்களுக்கு மிகச்சிறப்பாக இருக்கும். அந்த வேலை வந்து ரொம்ப அபிவிருத்தியாக இருக்கும். அது மூலிமா நல்ல லாபம் கிடைக்கும். அந்த தொட்ட காரியம் தொடங்கும், காரிய அனுகூலம் இருக்கும். நாலு கோடி ஒன்பதாம் இடத்துல இருக்கிற விஷ்ணு சக்கரத்திலேருந்து மகாலட்சுமி ஸ்தானத்துக்கு போகிறதுனால அந்த லட்சுமி நாராயண யோகம் பரிபூர்ணமாக கிடைக்கும். சரியா? அருமையான அமைப்பு. ஏன்னா நாலாம் இடம் தனுசு, ஒன்பதாம் இடம் வந்து ரிஷபம். ஒன்று குரு வீடு, ஒன்று வந்து சுக்கிர வீடு. ரெண்டுமே வந்து ரெண்டு ஆச்சாரியர்கள் வீடு. சரியா? அதனால் மிகச்சிறப்பாக இருக்கும். ஒரு சைவ பக்தர், ஒரு சைவன், சைவ நெறியில் இருக்கிறவர் வந்து வைஷ்ணவர் கோயிலுக்கு போகிற மாதிரி, பெருமாள் கோயிலுக்கு போய் நமஸ்காரம் பண்ணுற மாதிரி. ஏன்னா ரிஷபம் வந்து ஒரு வைஷ்ணவ தலம், தனுசு வந்து ஒரு சைவ தலம். தைவ அதாவது எப்படின்னா அந்த ராசிக்கு சம்மந்தப்பட்ட கிரகம் வந்து சைவ கடவுளை கும்பிட்றவர். குரு வந்து சைவம் தான், தட்சிணாமூர்த்தி தானே அவர். அதே மாதிரி ரிஷபம்னா யார்? சுக்கிரன், மகாலட்சுமியோட அம்சம், நாராயண அம்சம். ஸோ சைவமும் நாராயணம், சைவமும் வைஷ்ணவமும். அதனால் அந்த லட்சுமி நாராயண யோகம் வந்து உங்களுக்கு ப பரிபூர்ணமாக இருக்கும். சரியா? நேரில் நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. சூரிய நாராயண யோகம் கூட சொல்லிக்கலாம். ஏன்னா சைவம்னா சூரியன் தான் வருவார். What ever maybe எப்படியோ ஒரு நல்ல யோகம் வந்து உங்களுக்கு ஒன்பதாம் இடத்துல அமையுது. இப்போ வந்து நாலு குடைவன் வந்து ஒன்பதாம் இடத்துல இருக்கிறது வந்து அருமையாக ஒரு விதமாக பார்க்கப்படுகிறதுங்க. நில புலன்கள், வீடு வாகனங்கள் நல்லபடியாக இருக்கும். நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி தான் பால் பழம், பால் பாக்கியம்லாம் நல்லபடியாக இருக்கும். கோயில் குளத்துக்கு போயிட்டு வருவாங்க. ஆலய வழிபாடு நல்லா இருக்கும். மனதில் ஒரு தெய்வீக நம்பிக்கை இருக்கும். மனமே வந்து பூரிப்பாக இருக்கும், சந்தோஷமாக இருக்கும். சுபகாரியங்களை செய்வீங்க. சிறப்பாக பார்க்கப்படுகிறதுங்க உங்களுக்கு. சரியா? ஏழாம் இடத்துல ராகு இருந்து ஏகப்பட்ட இன்னல்கள் கொடுத்துட்டு இருக்கிறார், இல்லைன்னு சொல்ல முடியாது. அதுபோல் இப்போ ஏழாம் இடத்துல செவ்வாய் வேறு வந்துட்டார். ஏப்ரல் இருபத்தி ரெண்டாம் தேதி கொஞ்சம் நெருடலில் தான் இருக்குது. ஏழாம் இடத்துல புதன் இருக்கிறதுனால நிலைமை கட்டுக்குள்ளே இருக்குது. இந்த காலகட்டத்தில் குரு வந்து பயிற்சியாகி ஒன்பதாம் இடத்துக்கு போகிறது அனைத்து விதமான தோஷங்களையும் நீக்கிறவார். ஏன்னா குரு பார்வை லக்கணத்துக்கு ராசிக்கு படுறதுனால தோஷமெல்லாம் நிவர்த்தி ஆயிரும். இந்த இனிமேல் வருகின்ற ஒரு வருடத்துக்கு வந்து எத்தனை கிரகங்களோட பயிற்சி எப்படி இருந்தாலுமே அதனால் சாதக பாதங்கள் முன்னுக்கு பின் இருந்தாலுமே நிலைமை கட்டுக்குள்ளே இருக்கும். ராசியில் வேறு கேது இருக்கிறாரு. கேது வந்து ஒரு ஆன்மீக கிரகம் தான். அவரை வந்து ஞானகாரகன் ஞானகாரகன் தான். கேது வந்து ஞானகாரகன் தான். அவர் ஆன்மீக கிரகம் குரு பார்க்குறது வந்து நல்ல சிறப்பு தான். கோயில் குளத்துக்கு போயிட்டு வருவீங்க, மனதில் ஒரு எண்ணம் இருக்கும், நல்ல ஒரு வித்தியாசமான விதமாக ஃபீல் பண்ணுவீங்க. ஒன்பதாம் இடத்துல குரு வந்து அளப்பரிய யோகத்தை கொடுப்பாருங்க. படிக்கிற மாணவர்கள் நல்லா படிப்பீங்க, படிப்பில் ஒரு ஆர்வம் இருக்கும். இசை சம்மந்தப்பட்ட துறையில் இருக்கிறவங்களுக்கு இசை உணர்வு அதிகமாக இருக்கும். இசை சம்மந்தப்பட்ட கருவியை வாசிக்கிறவங்க, இசையமைப்பாளர்களாக நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. கையில் காசு பணம் சிறப்பாகவே இருக்கும். தாராளமாக பொருளாதார உதவி இருக்கும். அதுபோக வந்து குரு வந்து ஜனன ஜாதகத்தில் நீங்கள் கன்னிராசியில் பிறந்து மேசம், கடகம், சிம்மம், விருச்சிகம், தனுசு, மீனம் இந்த ஆறு லக்கணத்தை பிறந்தீங்கன்னா அருமையான யோகத்தை கொடுப்பாரு. மறுபடியும் சொல்கிறேன், மேசம், கடகம், சிம்மம், விருச்சிகம், தனுசு, மீனம் இந்த ஆறு லக்கணத்தில் பிறந்தவங்களுக்கு இப்போ குரு தசை நடக்கும்.
கண்டிப்பாக நடக்கும். கன்னி ராசியில் இப்போ குரு திசை வந்து ஒரு நாற்பது வயசுக்கு மேலே இருக்கிறது வந்து ஐம்பத்தஞ்சு வயசுக்குள்ளே இருக்கிறவங்க நடக்கும், அவங்களுக்கு நல்ல விதமாக நடக்கும். உத்தர நட்சத்திரத்தை பிறந்தவங்களுக்கு அந்த காலகட்டத்தில் நடக்கும். அஸ்த நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு முன்னாடியே வந்துடும். சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு கொஞ்சம் வயசுலேயே வந்துடும் குரு திசை. ஏன்னா செவ்வாய் திசை, ராகு திசை, குரு திசை. குரு திசை வந்து முன்னாடியே நடக்கும், கொஞ்சம் வயசுலேயே வந்துடும். ஸோ இப்போ நடக்கிற குரு திசை வந்து உங்களுக்கு மிகச்சிறப்பாக இருக்கும். நீங்கள் எந்த நட்சத்திரத்தில் பிறந்தாலும் தான் சரி, உத்தரம், அஸ்தம், சித்திரை எந்த நட்சத்திரத்தில் பிறந்தாலும் சரி, குரு வந்து நல்ல யோகத்தை கொடுப்பாரு. அது நான் சொன்ன மாதிரி இந்த ஆறு லக்கணத்தில் பிறந்தவங்களுக்கு மிகச்சிறப்பான யோகத்தை கொடுப்பாரு. அதுபோல் குரு உங்கள் ராசிக்கு வந்து நீங்கள் பிறக்கும்போது ஜனன ஜாதகத்தில் ரெண்டு அஞ்சு ஏழு ஒம்பது பதினொன்றில் இருந்தாருன்னா மிக பரிமாண பலன்களை கொடுப்பார். கோடி கணக்கில் கொட்டுவார், அருமையாக இருக்கும். சரியா? ரெண்டாம் இடங்கிறது என்ன? துலாமில் இருக்கணும். அதுக்கடுத்து ஐந்தாம் இடம் மகரத்தில், ஏழாம் இடம் மீனத்தில், ஒன்பதாம் இடம் ரிஷபத்தில், பதினொன்றாம் இடம் கடகத்தில். இந்த இடத்துல இருந்தாருன்னா குரு வந்து அளப்பரிய யோகத்தை கொடுப்பார். அதாவது இவங்களுக்குலாம் என்ன ஃபஸ்ட்டு ப்ரியாரிட்டி, ஃபஸ்ட்டு சாய்ஸ் வந்து கூடுதல் பலன்கள் இருக்கும். மற்ற இடத்துல இருந்தாலும் நல்ல பலன்கள் தான் கொடுப்பாரு. கோச்சாரத்தில் நல்ல நிலைமைக்கு வந்ததுனால நல்ல பலன்கள் கொடுப்பாரு. பொதுவாக ஒரு கிரகம் வந்து ஜனன ஜாதகத்தில் நல்ல நிலைமையில இருந்து, ராசிக்கும் லக்கணத்துக்கும் நல்ல நிலைமையில இருந்து கோச்சாரத்தில் நல்ல நிலைமை வந்துச்சுன்னா நூற்றுக்கு நூறு மார்க் கொடுக்குங்க. இதாங்க ஜோதிடம். ஒரு வரையில முடிச்சுட்டு போயிட்டே இருக்கலாம். அது உங்கள் ஜனன ஜாதகத்தில் ராசி லக்கணம் ரெண்டும் இருக்கும். ரெண்டுக்குமே அது நல்ல இடத்துல இருக்கணும். அது லக்கண ரீதியாகவும் அந்த கிரகம் நல்ல சுப கிரகமாக இருக்க சுப கிரகமாக இருக்க வேண்டும். ராசிக்கு நல்ல இடத்துல ரெண்டு அஞ்சு ஏழு ஒம்பது பதினொன்றுல இருந்து இப்போ கோச்சாரத்திலையும் ஒன்பதாம் இடத்துக்கு வரும்போது அளப்பரிய யோகத்தை கொடுக்கும். இதில் தான் வித்தியாசம் இருக்கும் கன்னிராசி நேயர்களுக்கு. இப்போ நிறைய பேருக்கு வந்து குரு ஒன்பதாம் இடத்துக்கு வந்தாலுமே சில பலன்கள் நடக்காது. ஏன்னா அவங்க தசா பற்றி மாறி நடக்கும். ராகு திசை நடக்கலாம், சனி திசை நடக்கலாம். அந்த தசானவரோட ஆதிக்கம் அதிகமாக இருந்துச்சுன்னா குரு கொடுக்குற பலன்கள்லாம் கட்டுக்குள்ளே தான் இருக்கும். அது வந்து ரொம்ப எக்ஸீடாக போகாது. ஓரளவு கையில் கட்ட கட்டப்பட்ட நிலையில தான் கொடுப்பாரு. ஆனால் அவர் வந்து ஜனன ஜாதகத்தில் நல்ல நிலைமையில இருந்து இப்போ கன்னிராசியில் குரு திசை நடக்கிறவங்களுக்கு சூப்பராக இருக்கும். சரியா? இப்படி தான் பலன்கள் ஒவ்வொருத்தருக்கும் மாறுபடும். ஓகே, இருந்த போதிலும் குரு ஒன்பதாம் இடத்துல இருந்து தாய் என்பை கொடுப்பாரு. தாய்க்கு நல்ல ஒரு அமைப்பாக இருக்கும். தாய் தந்தை விஷயத்தில் நல்ல ஒரு யோகம் இருக்கும். தந்தைக்கு தீர்க்காயில் இருக்கும். தந்தை வழியில் நல்ல ஒரு ஏற்றம் பண்ணுவீங்க. தந்தை வழி சொத்து உங்களுக்கு கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதுபோல் தந்தை வழி வேலையை எடுத்து செய்கிறவங்களுக்கு மிகச்சிறப்பாக இருக்கும். சரியா? தகுதியாக இருப்பீங்க. நீங்கள் எதில் போனாலுமே உங்களுக்கு குவாலிஃபிகேஷன் ஒரு ஃபிட்னஸ் இருக்கும். நல்ல காரியங்களை செய்வீங்க, தர்ம காரியங்களை பண்ணுவீங்க. எழுத்து சம்மந்தப்பட்டவங்களுக்கு மிகச்சிறப்பாக இருக்கும். எழுத்து துறையில் இருக்கிறவங்க, கதை, கதை வசனம், இலக்கியம், இலக்கியம் இது சம்மந்தப்பட்ட இங்கிலீஷ் அல்லது தமிழ் படித்தவர்களுக்கு மிகச்சிறப்பாக பார்க்கப்படுகிறது. அது மாதிரி புத்திர பாக்கியம் இருக்கும். ஏற்கனவே சொல்லிட்டேன் நான், அது சமயமாக இருக்கும். அதுபோக வந்து ச சாதுரித்தியம், சமய சாதுரித்தியம் இருக்கும். குலப்பெருமை நிலைநாட்டுவீங்க. ஈகை, கருணை, காரண்யம் இருக்கும். கொடுக்கல் வாங்கல் நல்லபடியாக இருக்கும். பணம் நிறைய சேரும். தானும் மகிழ்த்து மத்தம் தானும் மகிழ்வீர்கள், மற்றவர்கள் மகிழ வைப்பீர்கள். அகட விகட பெரியராக இருப்பீர்கள். நல்லா சந்தோஷமாக கேலி கிண்டல் பேசிட்டு விட்டு அடிச்சுக்கிட்டு இருப்பீங்க. வெகுஜன தொடர்பு நல்லா இருக்கும். அரசியல்வாதிகளுக்கு நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. அதுபோக மக்கள் தொடர்பில் இருக்கிறவங்க நல்ல சிறப்பாக இருப்பீங்க. வம்பு வழக்கு பிரச்சனை இருந்தாலும் நல்லபடியாக பேசி முடிப்பீங்க. குறிப்பாக நீதிபதி வேலை பார்க்குறவங்க, பஞ்சாயத்து தலைவராக இருக்கிறவங்க, மேஜிஸ்ட்ரேட்டாக இருக்கிறவங்க, நடுவர் மன்றத்தில் இருக்கிறவங்க, நாலு பேருக்கு ஐடியா சொல்கிறவங்க, கவுன்சிலிங்கில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் மிகச்சிறப்பாக இருக்கும். குடும்பமும் கௌரவமாக இருக்கும். நீங்களும் கௌரவப்படுத்தப்படுவீர்கள். மிகச்சிறப்பாக இருக்குது. அதுபோல் ராசிக்கு ஏழு கூடையவன், ஏழு கூடையவன் ஒன்பதாம் இடத்துல இருக்கிறது வந்து அருமையான அமைப்புங்க. ஒன்பதாம் இடத்துல இருக்கிறதுனால பெரியவர்களோட அனுக்கிரகம் கிடைக்கும். பூர்வ பூர்வ ஜென்ம விஷயத்தில் வந்து நல்ல ஒரு இதாக பார்ப்பீங்க. சரியா? உங்களால் போகிற போன பிறவியில் செய்த பா புண்ணியங்கள் உங்களுக்கு இந்த இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு அது வந்து நல்ல க ஒரு இதை செய்ய உதவி பண்ணும். சரியா? அதே மாதிரி திருமணம் ஆதவர்களுக்கு திருமணம் நடக்கும். அது கொஞ்சம் வயசில் திருமணம் நடக்க வாய்ப்பு இருக்குது. இந்த காலகட்டத்தில் கன்னிராசியில் பிறந்தவர்களுக்கு இருபத்தஞ்சி வயசுக்கு உட்பட்ட இருக்கிறவர்களுக்கு திருமண அமைப்பு பார்த்தாங்கன்னா டக்குன்னு வரன்னு முடியும். சரியா? சில நேரம் வந்து வரன் அமையாது, இழுத்துக்கிட்டே இருக்கும். ஆனால் இந்த காலகட்டத்தில் வந்து டக்குன்னு வர வரன் அமையும். ஏன்னா ராசியை குரு பார்க்கறதுனால வேலை நோக்கம் வந்து டக்குன்னு வந்துடும். அது வந்து அதுபோக மனைவி வழி சொத்துக்கள் கிடைக்கும். கணவனா மனைவி, மனைவினா கணவன், யாரோ ஒருத்தர் வழியில் சொத்துக்கள் கிடைக்கும். வீட்டுக்கு தேவையான பொருட்கள்லாம் வாங்கி போடுவீங்க. ஆடாபரணங்கள்லாம் சேரும். குடும்பத்தில் ஒற்றுமையோடு இருப்பீங்க. நல்ல விதமாக பார்க்கப்படுகிறதுங்க. சரியா? கன்னிராசிக்கு வந்து அடுத்தடுத்து பலன்களை பார்த்தோம்னா மிகச்சிறப்பாகவே இருக்குது. இது போக வேறு பொது பலன்கள் அப்படின்னு பார்த்தோம்னா குரு பாக்கியஸ்தானத்தில் இருக்கிறதுனால வீட்டில் உங்களுக்கு தேவையான விஷயத்தெல்லாம் செய்வீங்க. வீட்டுக்கு பிடித்த மாதிரி உங்களை மாற்றிக்கிடுவீங்க. வீட்டில் எதுவும் இன்டீரியர் டெக்கரேஷன் உள்ளமைப்பு விஷயங்கள் இருந்துச்சுன்னா அதை மாற்றி அமைப்பீங்க. இதெல்லாம் நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. பெரியவரோட மதிப்பு இருக்கும், பிரபலமாரோட அறிமுகம் இருக்கும், ஒத்துழைப்பு இருக்கும், கணவன் மனைவியோட பு ஒரு புரிதல் இருக்கும். ஒரு புதுமையான விஷயத்தை தேடி போவீங்க. நல்ல விதமாக பார்க்கப்படுகிறதுங்க. எப்பயுமே ஆர்வமாக இருப்பீங்க. நல்ல ஒரு விஷயமாக பார்க்கப்படுகிறது. இருந்த போதிலும் பாக்கியஸ்தானத்தில் இருக்கிறதுனால தேக ஆரோக்கிய விஷயத்தில் கவனமாக இருக்கணும். ஒன்பதாம் இடத்துல குரு இருக்கிறதுனால தேக ஆரோக்கிய விஷயத்தில் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். அவர் வந்து பார்க்குற இடங்களை பார்த்தோம்னா உங்கள் ராசிக்கு பார்க்குறாரு. ஐந்தாம் பார்வையால் உங்கள் ராசியை பார்க்குறாரு. ஏழாம் பார்வையால் மூணாம் இடத்தை பார்க்குறாரு. அடுத்து வந்து ஒன்பதாம் பார்வையால் அஞ்சாம் இடத்தை பார்க்குறாரு. இப்போ வந்து ராசியை பார்க்குறதுனால மனதில் நினைத்த காரியங்களை நல்லபடியாக முடிச்சிருவீங்க. தோற்றப்பள்ளியில் ஒரு மாற்றம் இருக்கும். ஆள் நல்ல ஜெகதோஜியாக ஜெயஜாத்தாக இருப்பீங்க. அதேமாதிரி புதிய விஷயத்தை ஆர்வத்தோடு கலந்துக்கிடுவீங்க. வீடு சம்மந்தப்பட்ட விஷயங்கள் நல்லபடியாக கை கொடுக்கும். முகத்தில் ஒரு பொதுவு இருக்கும், ஒரு புத்துணர்ச்சி இருக்கும், வித்தியாசம் தெரியும். கன்னிராசி நேயர்களுக்கு இனிமேல் ஏறு முகம்தான். சரியா? மிகச்சிறப்பாக பார்க்கப்படுகிறது. அதேமாதிரி சகோதர ஸ்தானத்தை பார்க்குறாரு. மூணாம் இடத்தை தைரிய வீரிய ஸ்தானத்தை பார்க்கறதுனால சகோதர வழியில் ஒரு ஏற்றம் இருக்கும். சகோதர வழியில் இருந்த பிரச்சனைகள்லாம் நீங்கள் ஒருத்தருக்கு ஒருத்தர் ஒத்துமையாக இருப்பீங்க. உங்கள் திறமைக்கேற்ற பாராட்டு கிடைக்கும். பரிசு மலை கிடைக்கும். புதிய முயற்சிக்கு நல்ல பலன்கள் கிடைக்கும். எந்த ஒரு காரியத்தையும் துரிதமாக செய்வீங்க. அதில் ஒரு ஏற்றம் இருக்கும். சரியா? ஏன்னா காரிய அனுகூலம் நல்ல சிறப்பாக பார்க்கப்படுகிறது. விருச்சிகத்தை பார்க்குறாரு. அருமையான அமைப்பு. விருச்சிகம் வந்து குருவுக்கு பிடிச்ச வீடு தான் பார்க்குறாரு. அதுபோக வந்து ஒன்பதாம் முறையை மகரத்தை பார்க்குறாரு. மகரம் வந்து அவர் நீச வீடு தான். இருந்த போதிலும் கன்னிராசிக்கு நல்ல வீடு தான். இருந்தாலும் பூர்வ சொத்து விஷயமான இருந்த பூர்வ சொத்து விஷயத்தில் இருந்த இழுபறியெல்லாம் சரியாகி அதெல்லாம் சார்ட் ஆயிரும். சார்ட் அவுட் ஆகி உங்கள் கைக்கு பணம் வரும். இல்லைன்னா இடமா வரலாம். அதாவது எப்படின்னா தகப்பன் வழியில் எதுவும் பூர்வீக சொத்துல எதுவும் உங்களுக்கு பிரச்சனை இருந்தது, கோர்ட்டில் கேஸ் நடந்தது, வம்பு வழக்கு நடந்ததுன்னா அதெல்லாம் இந்த காலகட்டத்தில் வந்து சார்ட் அவுட் ஆகி அந்த கேஸ் முடிஞ்சு தீர்ப்பாகி நல்ல விஷயத்துக்கு வருவீங்க. அந்த தீர்ப்புகள்லாம் நல்ல விதமாக இருக்கும். குலதெய்வத்தோட அருள் இருக்கும். குலதெய்வம் கோயிலுக்கு போயிட்டு வருவீங்க. கணவன் மனைவி உறவு நல்லா இருக்கும். இரண்டு பேருக்கும் இடையில உள்ள வேற்றுமைகள்லாம் குறைஞ்சி நல்லபடியாக இருப்பீங்க. திரைப்படம் சார்ந்தவர்கள், கலை, இலக்கியம், ஓவியம், ஆடல் பாடல் சார்ந்தவங்களுக்கு நல்ல ஒரு காலகட்டமாக பார்க்கப்படுகிறது. கடன் பிரச்சனைகள்லாம் ஓரளவு சார்ட் அவுட் ஆயிரும். சரியா நேயர்களே? இந்த காலகட்டம் வந்து நல்லா இருக்குங்க. குரு பயிற்சி வந்து கன்னி ராசிக்கு வந்து மிகச்சிறப்பாக இருக்குது. அவர் வந்து சுக்கிர வீட்டில் இருக்கிறாரு. சுக்கிரன் வந்து உங்கள் ராசிக்கு ராஜயோகாதிபதி தான், ஒன்றும் பிரச்சனை இல்லை. சுக்கிரன் எந்த நிலைமைக்கு போகிறாரோ அதுக்கேற்ற மாதிரி குரு ஆக்கியம் பண்ணுவார். சுக்கிரன் வந்து இப்போ குரு பயிற்சி ஆகும்போது சுக்கிரன் வந்து உங்கள் ராசிக்கு எட்டாம் இடத்துல இருக்கிறாரு. எட்டில் சுக்கிரன் இருக்கலாம் கோச்சாரத்தில், ஒன்றும் பிரச்சனை இல்லை. மேசத்தில் சமமாக தான் இருக்கிறாரு. அதனால் சுக்கிரனால உங்களுக்கு நல்ல பலன்கள் தான் கிடைக்கும். அடுத்து சுக்கிரன் ஒன்பதாம் இடத்துக்கு வருவார், குரு கூட சேருவார். அடுத்து பத்தாம் இடத்துக்கு வருவார், பதினொன்று பன்னெண்டுக்கு வருவது நல்ல அமைப்பு தான். ஸோ சுக்கிர பயிற்சிக்கு ஏற்ற மாதிரி குருவுடைய நிலைப்பாடு இருக்கும். அதுபோக குருவுடைய நட்சத்திர சாரம் அங்கே வந்து மூணு நட்சத்திரம் இருக்குது. கிருத்திகை, ரோகிணி, மிருகசீரிசம். இதில் வந்து கிருத்திகை வந்து உங்கள் ராசி பன்னெண்டு கூடிய நட்சத்திரம். பன்னெண்டு கூடிய நட்சத்திரத்தில் போகும்போது கொஞ்சம் விரயம் இருக்கும், செலவாகும். சரியா? தாய் விஷயத்திலும் சரி, கணவன் மனைவி விஷயத்திலும் சரி, சில செலவுகள் விரயம் இருக்கும். சொந்த பந்தத்தில் செலவுகள் இருக்கும். ஆனால் சுப செலவாக தான் இருக்கும். அது எந்த காலகட்டம் பார்த்தோம்னா உங்களுக்கு வந்து ஒன்று அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து பதினொன்று ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் கிருத்திகை நட்சத்திரத்தில் போகிறாரு, சூரிய நட்சத்திரத்தில் போகிறாரு. தேகாரத்தில் கவனமாக இருக்கணும். ஏன்னா பன்னெண்டு கோடி நட்சத்திரம் அல்லவா, விரயஸ்தானம் இருக்கிறதுனால தேக ஆரோக்கிய சில பிரச்சனைகள் இருக்கும். விவசாய பணிகள், வேளாண் விளை வேளாண் விளைபுலங்கள் அந்த விஷயத்தில் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். அதே மாதிரி தோட்டம், பண்ணை தொழில் வச்சுருக்கிறவங்க அந்த விஷயத்தில் அந்த வேலை விஷயத்தில் கொஞ்சம் எச்சரிக்கையாக இருக்கணும். சரியா? அந்த காலத்தில் சூரியனுடைய நட்சத்திரத்தில் போகும்போது கணவன் மனைவி உறவுல கொஞ்சம் அனுசரித்து போகணும். பேச்சில் ஒரு நிதானம் இருக்கணும். சரியா? இருந்த போதிலும் வந்து உங்களுக்கு சுபகாரியங்கள் நடக்கும். பயணங்கள் அலைச்சல் இருக்கும், அலைச்சல் இருக்கும். அந்த பயணங்களால் உங்களுக்கு நல்ல ஒரு வருமானம் இருக்கும். எப்படின்னா வருமானம் இருக்கும், அதுக்கு வந்து கொஞ்சம் அலைச்சல் இருக்க தான் செய்யும். இருக்கிற இடத்த விட்டு நகண்டு போகிற மாதிரி இருக்கும். பயணங்கள் இருக்க தான் செய்யும். பயணங்கள்லாம் என்ன, போயிட்டு வர்றது தான், அலையிறது தான், ஒரு இடம் விட்டு ஒரு இடம் போயிட்டு வர்றது தான். பட்டு வந்து அந்த அலைச்சல் வந்து உங்களுக்கு ஒரு சாதகமாகவே பார்க்கப்படுகிறது. ஓகே, அடுத்து வந்து சந்திர சாரத்தில் போவார். சந்திரன் ராசிக்கு லாபாதிபதி தான், ஒன்றும் பிரச்சனை இல்லை. நாலு ஏழு குடைவன் பதினொன்று குடைவன் சாரத்தில் போகிறதுனா நல்லாயிருக்கும். தாயார் வழியில் ஒரு ஏற்றம் இருக்கும், தாயார் வழியில் லாபம் இருக்கும், கணவன் உறவு நல்லா இருக்கும், கூட்டுத் தொழில் பங்கு சந்தை சிறப்பாக இருக்கும். அதில் நாலில் லாபமாக பார்க்கப்படுகிறது. பன்னெண்டு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து பதினெட்டு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் அவர் ரோஹிணி நட்சத்திரத்தில் போவார். அதுக்கடுத்து பன்னெண்டு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சிலிருந்து நாலு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரைக்கும் ரோஹிணியில் போவார். இடையில வக்கரம் அடைவார். சரியா? நான் வக்கர காலத்தை பின்னாடி சொல்கிறேன். இந்த காலகட்டம் நல்லா இருக்குங்க உங்களுக்கு. லாபசானத்தில் லாப லாபாதிபதி நட்சத்திரத்தில் குரு போகும்போது வந்து பொருளாதாரம் கையில் காசு பணம் முன்னேற்றம் நல்லபடியாக இருக்கும். அதாவது பொருளாதார முன்னேற்றம் இருக்கும், ஃபினான்ஷியல் கண்டிஷன் நல்லபடியாக இருக்கும். சொந்த பந்தத்தினால உங்களுக்கு வந்து சுபகாரியங்கள் நல்லபடியாக முடியும். உங்கள் திறமையை நல்லபடியாக வெளிப்படுத்துவீங்க, பாராட்டுகளை பெறுவீங்க, வெளிவட்டார தொடர்புகள் ஆர்வமாக இருக்கும், நல்லபடியாக இருக்கும். சந்திரசாரத்தில் அவர் போகலாம். சரியா? அவர் வளர்பிறையாக இருந்தாலும் சரி, தேய்பிறையாக இருந்தாலும் சரி, சந்திரன் பதினொன்று குடையவன், நல்ல அமைப்பு தான். சரியா? பதினொன்று குடையவன் சாரத்தில் நாலு ஏழு குடையவன் போகிறது நல்ல லாபமாக தான் பார்க்கப்படுகிறது. அதுக்கடுத்து செவ்வாய் செவ்வாய் வந்து கன்னிராசிக்கு நல்லது செய்ய மாட்டார். செவ்வாய் வந்து மூணு எட்டு குடையவன், அந்நேரம் நாலு ஏழு குடையவன் போகிறதுனால கொஞ்சம் பிரச்சனை இருக்கும் குடும்பத்தில். சரியா? தாய்க்கு உடல்நலம் பாதிக்கப்படலாம், இல்லைன்னா கணவன் மனைவி உறவு, சொந்த பந்த விஷயத்தில் சில பிரச்சனைகள் வரலாம். அந்நேரம் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். அந்த மிருக சிறு நட்சத்திரத்தில் போகும்போது பத்தொம்போது எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து பதினாலு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும். அதுக்கடுத்து அஞ்சு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சிலிருந்து பத்து அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரைக்கும். அதாவது குரு பயிற்சி வந்து ஒரு ஒரு பலன்கள் ஒரு ஒரு படங்களில் ஒரு வீடியோவில் சொன்னோம்னா உங்களுக்கு ஞாபகமே இருக்காது. நான் அதுக்காக தான் Bodhi Jothidamத்தில் அப்பப்போ ரிவைஸ் பண்ணிகிட்டே இருப்பேன். அது குரு பயிற்சி நல்லா இருக்கும், கன்னிராசிக்கு நல்லா இருக்கும், நூற்றுக்கு தொண்ணூறு பர்சன்ட் நல்லா இருக்கும். அப்படி ஒரு ஓவரால் ஒரு கொட்டேஷனை கொடுத்தாலுமே அங்கே அவர் வந்து மூணு நட்சத்திரத்தில் போவார். சரியா? அதுபோல் சுக்கிர வீட்டில் இருக்கிறாரு. சுக்கிரன் நிலைப்பாட்டுக்கு ஏற்ற மாதிரி அவருடைய நிலைப்பாட்டில் ஒரு ஐம்பது பர்சன்ட் மாற்றம் இருக்கும். அதுபோல் நட்சத்திர சாரம் கொடுத்த கிரகங்கள் நல்ல நிலைமையில இருந்துச்சுன்னா கூடுதல் பலன்களை கொடுப்பாரு. நட்சத்திர சாரம் கொடுத்த கிரகங்கள் நல்ல நிலைமையில இல்லைன்னா சில நேரங்கள் பிரச்சனைகள் வரும். அதுபோல் நட்சத்திர சாரம் கொடுத்த கிரகம் அங்கே பார்த்தோம்னா சூரியன், சந்திரன், செவ்வாய். இதில் சந்திரன் நல்ல கிரகம் தான், மத்தியமான கிரகம் தான் கன்னிராசிக்கு. ஆனால் வளர்பிறை சந்திரன், தேய்பிறை சந்திரனுக்கு ஏற்ற மாதிரி பலன்களை கொஞ்சம் முன்ன பின்ன கொடுப்பாரு. அதுபோல் சூரியன் விரையாதிபதி தான், உங்கள் ராசி உங்களுக்கு வந்து விரையாதிபதி தான். ஆனால் கன்னிராசி புதனுக்கு வந்து நண்பர் தான். அதனால் விரயத்தை ரொம்ப கொடுக்க மாட்டார், கட்டுக்குள்ளே தான் கொடுப்பாரு. இருந்த போதிலும் விரைய விரயம் தான், கொஞ்சம் கவனமாக இருக்கணும். சரியா? கொஞ்சம் கவனமாக இருக்கணும். அதுபோக செவ்வாய் நட்சத்திரத்தில் போகிறது சிறப்பு அல்ல. ஏன்னா செவ்வாய் வந்து கன்னிராசிக்கு வந்து சத்துரு, எதிரி. செவ்வாய் வந்து கன்னிராசிக்கு ஆகாத கிரகம். அவர் அந்த மிருகசீர நட்சத்திரத்தில் குரு போகும்போது கொஞ்சம் கவனமாக இருக்கணும். குரு மங்கள யோகம் இருந்தாலுமே கன்னிராசிக்கு வந்து அது பரிபூர்ணமாக இருக்காது. ஏன்னா வந்து செவ்வாய் வந்து கன்னிராசிக்கு வந்து நல்ல கிரகம் கிடையாது. அந்நேரம் செவ்வாய் எங்கே இருக்கிறாருன்னு பார்க்கணும். அதுக்கு வந்து அந்நேரம் நான் வீடு போடுவேன், வீடியோ போடுவேன். நான் எதுக்கு சொல்ல வரேன்னா, போதி ஜோதிடத்தில் எப்பயுமே வந்து நான் மொத்தமாக பலனை சொல்லிட்டு இப்படி தான் நடக்குன்னு சொல்லவே மாட்டேன். இதெல்லாம் ஒரு சர்வே மாதிரி தான், ஒரு மாஸ்டர் ஒரு மா ஒரு மாஸ்டர் ப்ரொஜெக்ஷன். இப்படியெல்லாம் இருக்கலாம், இப்படியும் இருக்கும் அப்படின்னு சொல்கிறது தான் தொலைநோக்கு பார்வையுடன் சொல்லுகின்ற பலன்கள். சரியா? ஒரு லாங் சர்வே தான் இது. சரியா? ஒரு என்ன சொல்கிறது, திட்டமிடல் தான், எதிர்காலத்தை நோக்கி ஒரு ப்ரொஜெக்ஷன் கொடுக்குறது தான். ஆனால் அது எப்போ எப்போ எப்படி எப்படி மாறும் அதை சொல்கிறதுக்கு தான் நான் இடையில வீடியோ போடுறது. போதி ஜோதிடத்தில் கொஞ்சம் கூடுதலாக வீடியோ போடுவேன் எல்லா ராசிக்குமே. அதை ஏன் அப்பப்போ ஸ்க்ரூட்டனைஸ் பண்ணி போடுறேன்னா, சம்மந்தப்பட்ட கிரகம் எப்படி இருக்குது, அது சம்மந்தப்பட்ட கிரகத்தினால உங்களுக்கு என்னென்ன பலன்கள் கிடைக்கும். இப்போ குருவால் உங்களுக்கு வந்து நாலு விதமான பலன்கள் தான் கிடைக்கும் கன்னிராசிக்கு. என்ன சார் பலன் கிடைக்கும் அப்படின்னா, குருவுடைய பொது பலன் என்னென்னா பணத்தை கொடுப்பாரு, தனகாரகன். அடுத்து புத்திரகாரகன், பிள்ளைகளை கொடுப்பாரு, பிள்ளைகள் விஷயத்தில் சந்தோஷத்தை கொடுப்பாரு. நல்ல நிலைமையில இருந்தாருன்னா இந்த பண விஷயத்திலையும் பிள்ளைகள் விஷயத்திலையும் சந்தோஷத்தை கொடுப்பாரு, இல்லைன்னா பிரச்சனையை கொடுத்துருவாரு. சரியா? சில பேருக்கு பண பிரச்சனை, சில பேருக்கு பிள்ளைகளால் பிரச்சனையை கொடுத்து ஒரு துயரத்தை கொடுத்துருவாரு. அடுத்து வந்து ஆதிபத்திய விஷயத்தை கெடுப்பார். நல்லா இருந்தாருன்னா ஆதிபத்திய விஷயத்தை கொடுப்பாரு, நல்லா இல்லைன்னா ஆதிபத்திய விஷயத்தை கெடுப்பார். நாலு ஏழு சுகஸ்தானம், கலசஸ்தானம், குடும்பத்தில் பிரச்சனை கொடுத்துருவாரு. கணவன் மனைவி உறவு, சொந்த பந்தம், நட்பு, நண்பர்கள், இப்படி பலதரப்பட்ட விஷயத்தில் வந்து சில சிக்கலை கொடுப்பாரு. அவர் சரியில்லாமல் இருக்கும்போது. நல்லா இருந்தாருன்னா நல்லா பலன்கள் கொடுப்பாரு. ஸோ கன்னிராசியை பொறுத்தளவுக்கு குருவுடைய கான்ட்ரிபியூஷன் வந்து நாலு தான். தனம், புத்திரம், கலஸ்திரம், சுகம், இது நாளையும் கொடுக்குறவர் கண் குரு பகவான் தான். இதை மற்ற யாரும் கொடுக்க முடியாது, குரு பகவான் தான் கொடுக்க முடியும். ஸோ இந்த நாலு விஷயத்துக்குள்ளே தான் உங்களுக்கு பலன்கள் மாறி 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 நடக்கும். ஆனால் இந்த நாலு விஷயம் மனித வாழ்க்கைக்கு தேவைப்படுது, இதுவும் தேவைப்படுது, இதுதான் தேவைப்படுதுன்னு இல்லை, இதுவும் தேவைப்படுது. ஸோ உறவு முறைகள், நம்மளுடைய கடமைகள், நம்மளுடைய நிலைமைகள், இதுக்கேற்ற மாதிரி பலன்கள் இருக்குது. ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு கடமைகள் இருக்கலாம், ஒவ்வொருத்தருக்கும் ஒரு நிலைமைகள் இருக்கலாம். அதுக்கு தான் ஒவ்வொரு கிரகத்தோடைய காரகத்துவத்தையும் ஆதிபத்திய விஷயத்தையும் பிரித்து பிரித்து பலன் போடுறது. ஓகே, சில பேருக்கு சில இது நடக்கும். சம்மந்தப்பட்ட கிரகத்தோடைய ஆதிக்கம் ஜனன ஜாதகத்தை நல்ல நிலைமையில இருந்துச்சுன்னா அந்த பலன்கள் வந்து முழுமையாக கிடைக்கும். சம்மந்தப்பட்ட கிரகத்தோடைய ஆதிக்கம் ஜனன ஜாதகத்தை நல்ல நிலைமையில இல்லைன்னா அந்த பலன்கள் குறையும், அவ்வளோதான், வேற ஒன்றும் கிடையாது. கூட்டி கழித்து பார்த்தா எல்லாம் ஒன்று தான். சரியா நேர்களே? கவனமாக இருங்க, நல்லபடியாக இருங்க. சரியா? நான் எதுக்கு சொல்கிறேன்னா, அந்த செவ்வாய் சாரத்தில் போகும்போது நல்ல விதமாக பார்க்கப்பட மாட்டாது. அந்த செவ்வாய் சாரத்தில் போகிற காலத்தில் திட்டமிட்ட காரியத்தில் சில எதிர்ப்புகள் இருக்கும். இருந்தபோது கொஞ்சம் சுறுசுறுப்பாக இருப்பீங்க. ஏன்னா செவ்வாய் வந்து கொஞ்சம் சுறுசுறுப்பு கொண்ட கிரகம், சுறுசுறுப்பாக இருப்பீங்க. சகோதர விஷயத்தில் கொஞ்சம் ஆர்வமாக இருப்பீங்க. கொஞ்சம் நல்லாயிருக்கும். சரியா? இடம், மனை, ரியல் எஸ்டேட்டு, கட்டடத்தில் இருக்கிறவங்க, கன்ஸ்ட்ரக்ஷன் ஃபீல்டில் இருக்கிறவங்களுக்குலாம் சிறப்பாக பார்க்கப்படுகிறது. ஓகே, நான் அப்பப்போ வந்து உங்களுக்கு வந்து அந்த பலன்களை வந்து நான் வந்து ரிவைஸ் பண்ணுவேன். இப்போ அடுத்து வந்து குரு வக்கரம் அடைவார், இடையில வக்கரம் அடைவார். எப்போ சார் அடைவார் அப்படின்னு பார்த்தோம்னா பதினஞ்சு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து பதினொன்று ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு. இதுக்கெல்லாம் இந்த நாட்கள் நிறையா இருக்குது. வர அக்டோபர் மாதம் தான் அவர் வந்து வக்கரம் அடைகிறாரு. அந்த காலகட்டத்தில் எப்படி இருப்பீங்கன்னா, நீங்கள் வந்து மற்றவங்களோட புரிஞ்சு நடக்கணும். சரியா? ஏன்னா குரு வந்து ஒன்பதாம் இடத்துல வக்கரம் அடையக்கூடாது. ஒன்பதாம் இடத்துல வக்கரம் அடைஞ்சாரா எட்டாம் இடத்தை நோக்கி போகிறான்னு அர்த்தம், அசுபசானத்தை நோக்கி போகிறான்னு அர்த்தம். அதனால் மற்றவங்ககிட்ட கொஞ்சம் அனுசரித்து போங்க, மற்றவங்களை புரிஞ்சு செயல்படுங்க. எந்த ஒரு வேலையும் யோசனை பண்ணி செய்யுங்க, எடுத்தேன் கவிழ்த்தேன்னு செய்யாதீங்க. நல்லபடியாக யோசனை பண்ணி செய்யணும். அதே காலகட்டத்தில் வியாபாரத்தில் ஒரு மந்தமான சூழ்நிலை இருக்கும். பயணங்களை குறைச்சிக்கணும், தேவையில்லாத விஷயத்தில் அலையக்கூடாது. தேக ஆரோக்கியத்தையும் பார்த்துக்கணும். ஏன்னா வந்து அவர் வந்து ஒன்பதாம் இடத்துல வக்கரம் மாறுறது வந்து நல்ல விஷயம் கிடையாது. அதாவது சுப கிரகங்கள் வந்து சுபஸ்தானத்தில் இருக்கலாம், ஆனால் சுபஸ்தானத்தில் சுபகிரகங்கள் வக்கரம் அடையக்கூடாது. ஒன்று அசுபஸ்தானத்தில் வக்கரம் அடையலாம், இல்லைன்னா உபசேன ஸ்தானத்தில் வக்கரம் அடையலாம். ஓகே நேயர்களே, அடுத்து வந்து பெண்களுக்கு எப்படி சார் இருக்கும் அப்படி பார்த்தோம்னா கன்னிராசி பெண்கள் மகிழ்ச்சியாக இருக்குங்க. மகிழ்ச்சியான செய்திகள் உங்களுக்கு காது கட்டும். அதே நேரத்தில் மற்றவங்க செயல்பாடை குறை கூடாதீங்க. உங்கள் வேலை உண்டு நீங்கள் உண்டுன்றீங்க. அதே மாதிரி வெளி உலகத்தை பற்றி நல்ல ஒரு புரிதல் கிடைக்கும். யார் யார் எப்படின்னு உங்களுக்கு நல்லபடியாக ஒரு பாடம் கற்பிக்கப்படும். அனுபவமே ஆசான். அந்த அனுபவ அறிவு உங்களுக்கு நல்லபடியாக கிடைக்கும். வெளியூர் சம்மந்தப்பட்ட வேலைவாய்ப்புகள் கிடைக்கும். அதே மாதிரி முடியாத காரியங்களை வந்து ஈஸியாக முடிச்சுக்கிருவீங்க. எண்ணியது நிறைவேறும். பூர்வீக சொத்து பத்துக்களும் கிடைக்கும். சரியா? புதிய வாகனம்லாம் வாங்குவீங்க. பெண்களுக்கு புதிய வாகனம் வாங்குறது நல்லபடியாக பார்க்கப்படுகிறது. மாணவ செல்வங்கள் படிப்பு வந்து தன்னம்பிக்கையோடு படிங்க. மேல் படிப்புக்கு வேண்டிய வசதி அனைத்து வசதிகளும் கிடைக்கும். விளையாட்டுத்துறையில் இருக்கிற மாணவர்களுக்கு நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. உங்களுக்கு திறமைக்கேற்ற வாய்ப்பு கிடைக்கும். அந்த வாய்ப்பை நல்லபடியாக படுத்து பயன்படுத்திட்டீங்கன்னா பாராட்டும் பரிசுமலையும் கிடைக்கும். மாணவர்களுக்கு நல்ல நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. அதே மாதிரி ஆர்வமாக இருப்பீங்க. சரியா? நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. அடுத்து வேலை வெட்டிக்கு போகிறவங்க உத்தியோகஸ்தர்களுக்கு வந்து அலைச்சல் குறையும். சரியா? இவ்வளோ நாள் இருந்த அலைச்சல்லாம் குறைஞ்சி ஒரு நல்ல நிலைமைக்கு வருவீங்க. ஊதியத்துக்கேற்ற உயர்வு, ஊதியத்துக்கேற்ற ஊதியம் கிடைக்கும். சரியா? உழைப்புக்கேற்ற ஊதியம், ஊதியத்துக்கேற்ற உயர்வு கிடைக்கும். உங்கள் முக்கியத்துவம் வந்து மற்றவங்களுக்கு வந்து முக்கியமாக தெரியும். நீங்கள் வந்து முக்கியமான ஆளாக மற்றவங்களுக்கு அறியப்படுவீர்கள். உடன் உடன் வேலை பார்க்குறவங்களுடைய வேலையாட்களோட ஆதரவு கிடைக்கும். கூட வேலை பார்க்குறவங்க சப்பார்டினேட்ஸ் இருக்காங்கல்ல, அவங்களோட ஆதரவு ஆதரவு உங்களுக்கு கிடைக்கும். அதனால் நல்ல விதமாக வேலை பார்ப்பீங்க. அது ரொம்ப முக்கியமான விஷயம். நம்ம வேலைக்கு போயிட்டோம்னா நம்ம நல்லபடியாக வேலை பார்ப்போம். நம்ம வந்து தனிப்பட்ட முறையில் நல்லபடியாக வேலை பார்ப்போம். ஆனால் நம்மக்கிட்ட கோஆர்டினேட் பண்ணுறாங்க பார்த்தீங்களா, அவங்க நல்ல விதமாக இருக்கணும். மேல் அதிகாரியை நம்ம திருப்திப்படுத்திடுவோம். நம்ம நல்லபடியாக வேலை பார்த்தோம்னா மேல் அதிகாரியை திருப்திப்படுத்திடலாம். ஆனால் நம்ம டீமில் இருக்க நல்லபடியாக வேலை பார்க்கணும். நம்ம கீழே இருக்கிறவன் நல்லபடியாக வேலை பார்க்கல வச்சுக்கோங்களேன், அவன் பொறுப்பையும் எடுத்து நம்ம தான் மேலே கன்வே பண்ணணும். அது வந்து ரொம்ப கஷ்டமாக இருக்கும். அதனால நிறைய பேருக்கு இதை வேலை அனுபவிப்பீங்க. இந்த வேலைக்கு உத்தியோகத்துக்கு போகிறவங்களுக்கு பெரிய பிரச்சனை இந்த டீமில் இருக்கிறவங்க சொதப்புவாங்க.
அந்த ப்ராஜெக்டை முடிக்க மாட்டானுங்க. நாலு பேர்கிட்ட கொடுத்தோம்னா ரெண்டு பேர் வேலை பார்ப்பானுங்க, ரெண்டு பேர் வேலை பார்க்க மாட்டானுங்க. அந்த டீம் லீடருக்கு தான் அந்த பிரச்சனையாக இருக்கும். சரியாக கோஆர்டினேட் பண்ணிட்டு போகிறவங்களுக்கு தான் பிரச்சனையாக இருக்கும். அந்த பிரச்சனையெல்லாம் இப்போ ஓரளவு சார்ட் அவுட் ஆகி அந்த டீம் வந்து உங்களுக்கு நல்லபடியாக வேலை செய்யும். ஸோ டீம் நல்லபடியாக வேலை பார்க்கறதுனால நீங்கள் உங்கள் மேலிடத்துக்கு, உங்களுக்கு மேலே பாஸ் இருப்பார் பார்த்தீங்களா, சடன் பாஸ், அவர்கிட்ட நல்லா பெர்ஃபார்ம் பண்ணுவீங்க, அவருடைய பாராட்ட பெறுவீங்க. ஓகே நேயர்களே, அடுத்து வியாபாரிகள். வியாபாரிகளுக்கு நல்லா இருக்குங்க. வியாபாரிகளுக்கு வந்து சிறப்பாக இருக்கும். வெளிநாட்டு வெளிமாநில தொடர்புகள் இருக்கும். நல்ல ஒரு இதாக வேலை பார்ப்பீங்க. எதுவும் தேவையில்லாத விஷயத்தை நம்பாதீங்க, வதந்திகளை நம்பாதீங்க. நீங்கள் உண்டு வேலை உண்டு, வியாபாரம் உண்டுன்றீங்க. அலைச்சல் அதிகரித்தாலும் ஆதாயம் கிடைக்கும். வெளியூர் சம்மந்தப்பட்ட வேலைகள் உங்களுக்கு நல்ல ஒரு பயண இதை கொடுக்கும், லாபத்தை கொடுக்கும். கலைத்துறைகளுக்கு வந்து சிறப்பாக இருக்கும். கலைத்துறையில் இருக்கிறவங்களும் நல்ல ஒரு முன்னேற்றமாக இருக்குது. கற்பனை சக்தி அதிகரிக்கும். கலைத்துறையில் இருக்கிறவங்க நல்லா கற்பனை கற்பனைவாதிகளாக இருப்பீங்க, கிரியேட்டிவ் மைண்டில் இருப்பீங்க. இதனால் வந்து உங்களுக்கு வந்து நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்கும். நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி இசை, கலை, ஆடல் பாடல் சம்மந்தப்பட்டவங்களுக்கு நல்ல விதமாகவே பார்க்கப்படுகிறது. அரசியல்வாதிகள் அரசியல்வாதிகளுக்கு வந்து கொஞ்சம் சோசியல் ஒர்க்கில் வந்து கொஞ்சம் ஈடுபாடு அதிகமாக இருக்கும். மேடையில் பேசும்போது கொஞ்சம் நிதானமாக பேசணும். எடுத்தேன் கவிழ்த்தேன் பேசாதீங்க. சரியா? உங்களுக்கு புதிய பதவிகள் கிடைக்கிறது வாய்ப்பு இருக்குது. கட்சியில் நல்ல ஒரு கிரெடிட் இருக்கும். கட்சியில் உங்களை நல்லபடியாக மதிப்பாங்க. வெளிவட்டாரங்கள் மீது உங்களுக்கு நல்ல ஒரு மதிப்பு இருக்கும். பொதுவாக குரு பயிற்சி வந்து இந்த ஒன்பதாம் இடத்துல குரு வருது வந்து மனதில் ஒரு மகிழ்ச்சி இருக்கும். எதையும் சமாளிப்பீங்க. ஒரு மனப்பக்குவம் இருக்கும். சூழ்நிலைக்கு ஏற்ற மாதிரி நல்லபடியாக இருப்பீங்க. நல்ல ஒரு காலமாக பார்க்கப்படுகிறது. இது ஒரு வசந்த காலமாக, பொற்காலமாக, பொன்னான காலமாக கன்னிராசிக்கு பார்க்கப்படுகிறது. தந்தை வழி உறவுகள்கிட்ட மட்டும் அனுசரித்து போங்க. சரியா? ஏன்னா ஒன்பதாம் இடத்துல குரு இருக்கிறதுனால சில ஆதிபத்திய விஷயத்தை கெடுப்பாது. ஒன்பதாம் இடம் வந்து பிதிர்ஸ்தானம். சரியா? அதனால் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். தந்தை வழி உறவுகளை மட்டும் கொஞ்சம் கவனமாக அனுசரித்து போனீங்கன்னா நல்லபடியாக இருக்கும். ஓகே நேயர்களே, வழிபாடு நீங்கள் வந்து குரு பகவானை வழிபடலாம், இஷ்ட தெய்வத்தை வழிபடலாம். உங்கள் ஜனன ஜாதகத்தில் தசாபுத்தி நடக்கும். தசாபுத்திக்கு ஏற்ற மாதிரி கூட வழிபாடு நீங்கள் வச்சுக்கலாம். சிறப்பாக தான் பார்க்கப்படுகிறது. நல்ல விதமாக தான் பார்க்கப்படுகிறது. நன்றாகவே இருக்கிறது. சரியா? குரு பயிற்சி வந்து கன்னி ராசிக்கு வந்து நூற்றுக்கு தொண்ணூறு மார்க் போடலாம். அதுபோக அவர் வந்து கேதுவை பார்க்குறாரு. கேல யோகம். கேதுவை பார்க்கறது தான் கேல யோகம், கொடீஸ்வர யோகம். கேது திசை நடக்கிறவங்களும் சிறப்பாக இருக்கும். ஆனால் கேது திசை வந்து இப்போதைக்கு வந்து கன்னிராசியில் யாருக்கும் நடக்க போகிறது கிடையாது. கேது திசை வர்றதுக்கெல்லாம் நாள் இருக்கு இன்னும். இருந்த போதிலும் கேது புத்தி நடக்கிறவங்களுக்கு சிறப்பாக இருக்கும். குரு கேதுவை பார்க்கறதுனால ஆன்மீக ஈடுபாடு இருக்கும். கோயில் குளத்துக்கெல்லாம் போயிட்டு வருவீங்க. மனதில் வந்து ஒரு எண்ணம் வரும், ஆஹா அப்படின்னு ஒரு ஞான ஒளி பறக்கும். சரியா? ஞான ஒளி பறக்கும் உங்களுக்கு. மனதில் வந்து நல்லது கெட்டதெல்லாம் தெரியும். வயதானவர்களுக்கு ஒரு அறுபது வயதுக்கு மேலே இருக்கிறவங்களுக்கெல்லாம் நல்லா வந்து கொஞ்சம் மனதை வந்து மனதாலும் உடலாலும் ஒரு அளவு இது பெறுவீங்க, விடுதலை பெறுவீங்க, விடுதலை பெறுவீங்க. ஆத்ம சுத்தி இருக்கும், ஆத்ம ஒளி வரும். ஏன்னா குரு இங்கே இவரை பார்க்குறாரு, கேதுவை பார்க்குறது நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. அதுபோக சனி பகவானுக்கு வர கேந்திரமாக இருக்கிறாரு, குருவுக்கு கோணமாக இருக்கிறாரு. சரியா? நல்லா இருக்குங்க. அந்த வழிபாடு முறைகள்லாம் நல்லா இருக்கும். அது ஒரு பெரிய சந்தோஷம். கன்னிராசினியர்களுக்கு ஆயிரம் பேருக்கு ஆயிரம் பலன்கள் நல்ல பலன்கள் நடந்தாலுமே இறை வழிபாட்டில் வந்து ஒரு நல்ல ஒரு மனசாந்தி கிடைக்கும். கோயில் குளம்னு போயிட்டு வருவீங்க. வயதானவர்களுக்கு ஒரு சொர்க்கமாக இருக்கும். சரியா? ஆன்மீகவாதிகள், மதப்பற்றில் இருக்கிறவங்க, இவங்களுக்கெல்லாம் வந்து மிகச்சிறப்பாக பார்க்கப்படுகிறது. கேது வந்து குருவுக்கு கோணமாக வர்றது கூடுதல் சிறப்பு. சனி பகவானுக்கும் கேந்திரமாக வராரு. அவங்களுக்குள்ள ஒரு வைப்ரேஷன் இருக்க தான் செய்யும், இல்லைன்னு சொல்ல முடியாது. ஓகே, what ever maybe குரு வந்து ராகுபடியிலிருந்தும் சனிபடியிலிருந்தும் வெளியே வந்துட்டார். அதுவே வந்து உங்களுக்கு பெரிய சாய்ஸு. நாலு ஏழு கூடையவன் வந்து ஒன்பதாம் இடத்துல இருக்கிறனால கணவன் மனைவி உறவுல சுகப்படுவீர்கள். குடும்பத்தில் ஒரு சந்தோஷம் இருக்கும். நல்ல விதமாகவே பார்க்கப்படுகிறது. வாழ்த்துக்கள். அடுத்தடுத்து வீடியோ போடுறேன். இருந்த போதிலும் செவ்வாய் வந்து ஏழாம் இடத்துக்கு வந்துட்டார். புதன் வந்து ஏழாம் தேதி வரைக்கும் உங்கள் ராசிக்கு ஏழாம் இடத்துல இருக்கனால நிலைமை கட்டுக்குள்ளே இருக்கும். அதுக்கு பின்னாடி கணவன் மனைவி உறவுல கவனமாக இருங்க. நான் செவ்வாய்க்கு ஒரு வீடியோ போடுவேன். குரு பயிற்சி இதெல்லாம் ஒரு பக்கம் இருந்தாலுமே மற்ற கிரகங்களுடைய தாக்கம் இருக்க தான் செய்யும் உங்களுக்கு. இப்போ செவ்வாய்னா உங்கள் ராசிக்கு மூணு எட்டு கூடியவன், அவருடைய தாக்கம் இருக்க தான் செய்யும். செவ்வாய் நல்ல நிலைமைக்கு எப்போல்லாம் வராரோ அப்போ குரு பயிற்சி நல்லபடியாக இருக்கும். செவ்வாய் உங்கள் ராசிக்கு பத்து பதினொன்றாம் இடத்துக்கு வரும்போது நல்லாயிருக்கும். ஒன்பதாம் இடத்துக்கு வரும்போது நல்லா தான் இருக்கும். ஏன்னா குருமங்கள யோகம், குருவோட சேர்ந்து கொஞ்சம் சுபத்துவம் ஆவார். ஸோ குருவோட சேர்ந்து செவ்வாய் ஒம்பது பத்து பதினொன்றாம் இடத்துக்கு வருவார். கிட்டத்தட்ட அந்த காலகட்டம் வந்து பார்த்தோம்னா ஒரு நூற்றி இருபது நாட்கள், நூற்றி இருபது நாட்கள்னால் மூணு மாதம், சாரி நாலு மாதம் நல்லாயிருக்கும் இடையில. சரி, அதுக்கு இன்னும் நாட்கள் இருக்குது. இன்னும் ஒரு எண்பது நாள் முடியணும், ரெண்டரை மாதம் முடியணும். இப்போ இன்றைக்கி தேதி என்ன? ஏப்ரல் இருபத்தி நாலு. ஏப்ரல் இருபத்தி நாலுனா உங்களை எடுத்துக்கோங்க, இன்னிலேருந்து எழுபத்தஞ்சு நாள் கழித்து நல்லபடியாக அமையும். செவ்வாயால் நல்லபடி பலன்கள்லாம் கிடைக்கும். செவ்வாய் வந்து உங்கள் ராசிக்கு ஏழாம் இடத்தையும் எட்டாம் இடத்தையும் மாறணும். என்ன கன்னி ராசிக்கு வந்து பெரிய கட்டையை போடுற கிரகம் செவ்வாய் தான். அவர் தான் வந்து எல்லா வித பிரச்சனையும் கொடுப்பார். குடைச்சலை கொடுக்குறவர், மன நிம்மதியை கெடுக்கிறவர், காரிய அனுகூலத்தை தடுக்கிறவர், எல்லா ஸ்வீட் பிரேக் வேலையை பார்க்குறவர் செவ்வாய் தான். அவர் இப்போதைக்கு நல்லா இல்லை. செவ்வாய் ஆறாம் இடத்துல இருந்து ஒரு நல்ல பலன் கொடுத்தாரு. இப்போ ஏழாம் இடத்துக்கு போயிட்டார், அடுத்து எட்டாம் இடத்துக்கு போவார். நல்ல விதமாக பறக்கப்படலை, கொஞ்சம் கவனமாக இருக்கணும். அதுக்கு செவ்வாய்க்கு வேணால் தனியாக வீடியோ போடுறேன். ஏன்னா செவ்வாயுடைய காரகத்துவம் ஆதிபத்திய விஷயத்துக்கு தனியாக வீடியோ போடுறேன். இருந்த போதிலும் குரு ஒன்பதாம் இடத்துக்கு வந்து ராசியை பார்க்க போகிறார் ஒன்றாம் தேதியிலிருந்து, மே ஒன்றுலேருந்து. எவ்வளோ பிரச்சனை வந்தாலும் சரி உங்களுக்கு ஒரு கேடயமாக இருப்பார். சரியா? ஆயிரம் அம்புகள் உங்கள் மேலே உங்களை நோக்கி வந்தாலுமே குரு என்கிற கேடயம் வந்து உங்களை தடுத்து காப்பாற்றும். வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன். எல்லாம் வல்ல இறைவன் கன்னிராசி நேயர்களுக்கு சில சௌபாக்கியத்தையும் சில ஐஸ்வர்யத்தையும் சில நன்மையிலும் கொடுப்பார். அனைத்து வளங்களையும் நலங்களை பற்றி தேக ஆரோக்கியத்துடன் தீர்க்காயுளுடன் நீடோடி வாழ்க, நிறைந்த வளம் பெறுக. நன்றி நேயர்களே.